திருபுவனத்தில் ungaludan stalin திட்ட முகாமில் பெறப்பட்ட மனுக்களை வைகை ஆற்றில் மிதக்கும் அவல நிலை ஏற்பட்டிருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்க செய்தியாளர் சுப்பிரமணி நம்முடன் இணைகிறார். சுப்பிரமணி, விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் முகேஷ். அதாவது தமிழகம் முழுவதும் ungaludan stalin எனும் திட்டத்தின் கீழ் சுமார் 36 துறைகள் சார்ந்த பல்வேறு பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் விதமாக அரசு சார்பில் வந்து ஆங்காங்கே ஒரு முகாம் அமைக்கப்பட்டு அந்த முகாம்களின் மூலமாக பட்டா மாறுதல், மகளிர் உரிமை தொகை பெறுதல் உள்ளிட்ட பல்வேறு மனுக்கள் பெறப்பட்டு அந்த மனுக்களின் கீழ் வந்து தீர்வு காணப்படும் என தமிழக முதல்வர் ஸ்டாலின் அண்மையில் இந்த திட்டத்தை தொடங்கி வைத்தார். இந்த திட்டமானது தமிழகம் முழுவதும் பல்வேறு இடங்களில் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் பகுதியில் கடந்த 30ஆம் தேதி வந்து இந்த ungaludan stalin என்கிற திட்டமானது பூவந்தி கிராமத்தில் செயல்படுத்தப்பட்டது. இந்த பகுதியில் வந்து சுமார் 500க்கும் மேற்பட்ட மனுக்கள் பெறப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் வந்து இந்த மனுக்களில் சுமார் 50க்கும் மேற்பட்ட மனுக்கள் வந்து தற்சமயம் அந்த திருப்புவனம் பகுதியில் உள்ள ஆற்று பகுதியில் மிதந்து வந்துள்ளது. இதனை கண்ட அப்பகுதியைச் சேர்ந்த கார்த்திக் என்கிற இளைஞர் வந்து இந்த மனுக்கள் மிதந்து வந்தது சம்பந்தமாக காவல்துறைக்கு தகவல் தெரிவித்ததுடன் அந்த மனுக்களை எடுத்து பார்த்துள்ளார். அதில் வந்து பல்வேறு மனுக்கள், அதாவது குறிப்பாக பட்டா கோருதல் மற்றும் வந்து பட்டா பெயர் மாற்றுதல் மற்றும் மகளிர் உரிமை தொகை உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் அடங்கிய மனுக்களானது உள்ளது. இந்த மனுக்களை அளித்த பயனாளிகள் தங்களுக்கு தீர்வு காணப்படும் என்கிற நம்பிக்கையில் அளிக்கப்பட்ட நிலையில் இந்த மனுக்கள் தற்சமயம் வந்து ஆற்றில் மிதந்து வர வந்தது வந்து அந்த பொதுமக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இது குறித்து வந்து சிவகங்கை ஆர்டிஓ விஜயகுமாரிடம் இது குறித்து கேட்டபோது வந்து இந்த மனுக்கள் அனைத்தும் வந்து ஆன்லைன் மூலமாக பதிவேற்றம் செய்யப்படுவதால் அந்த மனுக்கள் அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததல்ல என அவர் தரப்பிலிருந்து ஒரு தகவலானது கூறப்பட்டுள்ளது. இந்நிலையில் இருந்த போதிலும் இந்த மனுக்கள் அதாவது தங்களுக்கு நீண்ட நாட்கள் கோரிக்கையாக விடுத்து வரப்பட்ட நிலையில் கிடைக்கப்படாத நிலையிலேயே இந்த ungaludan stalin திட்டத்தில் வந்து பொதுமக்கள் தங்களுக்கு தீர்வு காண அதிக விரைவில் தீர்வு காணப்படும் என்கிற நம்பிக்கையில் இந்த மனுக்களை வந்து அளிக்கின்றன. ஆனால் மனுக்கள் இது போல ஆற்றில் மிதந்து வருவது வந்து வரக்கூடிய சம்பவம் வந்து பொதுமக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது என்றே சொல்லலாம் விக்னேஷ்.
விவரங்களுக்கு நன்றி சுப்பிரமணி.